அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மைந்தனுடைய மனிதனுடைய ஒவ்வொரு செயலும் அவனுக்கே உரியதாகும், நோன்பைத் தவிர. நோன்பு எனக்கு உரியதாகும், அதற்கு நானே நற்பலன் வழங்குவேன் என வலிவும் மாண்பும் உடைய அல்லாஹ் கூறினான். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும். உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றிருக்கும் நாளில் அருவருப்பாக ஆபாசமாக பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது வம்புக்கிழுத்தால் நான் நோன்பு நோற்றிருக்கிறேன் என்று அவர் கூறிவிடட்டும். முஹம்மதின் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் வாடை மறுமை நாளில் அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் மணத்தைவிட நறுமணமிக்கதாகும். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. நோன்பு துறக்கும்போது நோன்பு துறப்பதை முன்னிட்டு அவர் மகிழ்ச்சியடைகிறார். தம் இறைவனைச் சந்திக்கும்போது நோன்பின் காரணமாக அவர் மகிழ்ச்சியடைகிறார். இதை அபூஹுரைரா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் Sahih Muslim இரண்டாயிரத்து நூற்று பதினெட்டு.